ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அம்மா வீட்டுக்கு லீவுக்கு வந்திருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வீடியோஸ் வரலைன்னு கேட்டிருந்தீங்க. சாரி டிலே ஆனதுக்கு. இன்னும் 2 டேஸ் ஆகும். சரி, நீங்கள் கேட்டிங்கன்றதுனால ஒரு கட்டிங் போட்டுடலாம் அப்படின்னு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மெட்டீரியல் எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து அம்மாவோட ப்ளவுஸ் தான். 80 பாயிண்ட்டு தான் இருக்குது. பட் 36 to 37 அந்த சைஸில் வரும் இந்த ப்ளவுஸு. பார்த்திங்கன்னா இந்த 80 பாயிண்ட்லேயே நம்ம எவ்வளோ பர்ஃபெக்டாக கட்டிங் பண்ணலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ வந்து நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் டவுட் கேட்குறீங்க. பட் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் நீங்கள் வந்து ப்ளவுஸை நீட்டாக எடுத்து விட்டுக்குங்க. கரெக்டான அளவு ப்ளவுஸ் வந்து இருந்தால் ரொம்ப நல்லது. கரெக்டான அளவு இருக்குதுன்னு சொன்னாங்க இந்த ப்ளவுஸு. ஸோ நம்ம கரெக்டாக மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷோல்டர் ஷோல்டர் ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு ஹிப்பு ஹிப்பு கரெக்டாக இந்த மாதிரி மடித்து எடுத்துக்குங்க. இந்த கொக்கி பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உள்ளுக்கா கொஞ்சம் தள்ளி மடித்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி மடித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்கு வந்து ட்ரா பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கீழே வந்து ஒரு 1.5 இன்ச்சு கேப்புக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அது எதுக்குன்னா ஹிப்பு வந்து கொஞ்சம் கிரிப்னஸாக இருக்கும். ஸோ அதுக்காக நான் ஒரு 1.5 இன்ச்சு டு 2 இன்ச்சு அந்த மாதிரி நீங்கள் வேணுன்ற அளவுக்கு விட்டுக்குங்க. அளவு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பர்ஃபெக்டான ஷேப்பில் நீங்கள் எல்லாமே ஜாயிண்ட் ஆகிற மாதிரி மடித்து இந்த மாதிரி வச்சுக்குங்க. வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொக்கி பக்கம் ஊக்கு பக்கம் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து உள்ளே மடித்து வச்சுக்குங்க. இந்த மாதிரி கீழே அந்த கோட்டில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சுட்டு நெக்கு ஷோல்டர் எல்லாமே இந்த மாதிரி நீட்னஸாக எடுத்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் நீட்டாக எடுத்து விட்டதுக்கப்புறம் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக அந்த அளவு ப்ளவுஸில் என்ன ஷேப் வருதோ அதே ஷேப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வச்சாச்சு. இந்த கார்னர் வந்து கொஞ்சம் கிராஸ் தான் வரும். நான் நிறையா வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். இந்த கிராஸ் பார்த்திங்கன்னா நம்ம அந்த டாட் பிடிக்கிறோம்ல பேக் சைடு, அந்த டாட்டுக்கு தான் அது வந்து அந்த கிராஸ் வருது. ஸோ அந்த கிராஸ் வரும்போது தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டான ஷேப்பில் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த கிராஸ் வராமல் ப்ளவுஸை ஸ்ட்ரைட்டாக வச்சு மார்க் பண்ணிங்கன்னா அந்த ஷேப்னஸ் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணும்போது சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே வந்து அளவுக்கு விட்டு தான் நான் மார்க் பண்ணுறேன்.
ஏன்னா ரெடி அளவு ஒன்று, அளவு ஒன்று, ரெடி அளவு ஒன்று, மார்க்கிங் அளவு ஒன்று அப்படின்னு ரெண்டு ரெண்டு அளவு பண்ணும்போது உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ இப்போ நெக்கு பேக்ஸு எவ்வளோ இன்ச்சுன்றது, ஆம்கோல், ஹிப் சைஸு, இது மட்டும்தான் நாலே மார்க்கிங் மட்டும்தான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து ஸ்கேலில் கோடு போட்டு எடுத்துக்கலாம். இப்போது பேக் நெக் வந்து இதிலே மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இதில் ரெண்டு மெத்தடில் நம்ம வந்து பேக் நெக் ட்ரா பண்ணலாம். அது எப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தரேன். இப்போ ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். எப்படியோ வீடியோ போட வேண்டியது வரும். சேம் டைம் வந்து அம்மாவுக்கும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்து, வீட்டில் வியர் பண்ணுறதுக்கு இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் மெட்டீரியல் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கண்டினியூவாக நம்மளுடைய சேனலில் வந்து 3 days videos வந்திருக்காது, ரியலி சாரி. இப்போ இன்ச்சு டேப் வச்சு நீங்கள் மார்க் பண்ணுற மாதிரி இருந்தால் 1.25 இன்ச்சும், இல்லை நம்ம விரல் வச்சு இப்படி ஜஸ்ட் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். சில பேர் அது மாதிரி எனக்கு வரலைன்னு சொல்கிறீங்க, அதனால் நான் இன்ச்சு டேப் வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் கூட நீங்கள் வச்சு ட்ரா பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேல் இந்த கார்னர், அந்த ஸ்கேல் அந்த கார்னர், அந்த கோடு டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு இப்படி ஒரு வளைவு போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி வளைவு போட்டதுக்கப்புறம் நீங்கள் கட்டிங் பண்ணும்போது அந்த வளைவுக்குள்ளே, அதாவது வளைவுக்கு கீழேயே நீங்கள் கட் பண்ணணும். வளைவுக்கு மேலே கட் பண்ணிங்கன்னா சுருக்கம் வந்துடும். இப்போ அகைன் நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பேக் நெக் வந்து ட்ரா பண்ணுறதுக்காக இப்படியும் நீங்கள் வந்து பேக் நெக் ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு மெத்தடு. அப்படியே வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ரவுண்டு நெக்குனா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். செகண்டு மெத்தடு பார்த்திங்கன்னா ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அந்த அளவு நீங்கள் மார்க் பண்ணிங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் மார்க் பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அட்ஜஸ்ட்மெண்ட்டு வச்சு நான் ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு மேலே தான் இருக்கணும் அந்த ட்ரா. 1/4 இன்ச்சு மேலே இருக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவுக்கு நீங்கள் விட்டு மார்க் பண்ணது கரெக்டாக இருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எங்கே மார்க் பண்ணமோ அதிலிருந்து ஒரு பாயிண்ட் மட்டும் உள்ளே தள்ளி கட் பண்ணிக்கணும். பாருங்கள், நான் மார்க் பண்ண எல்லா இடத்துலையுமே ஜஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டு மட்டும் உள்ளே தள்ளி கட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு பாயிண்ட்டு தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அந்த ஒரு பாயிண்டில் வந்து அந்த பர்ஃபெக்ஷன் வரும். எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ அந்த பர்ஃபெக்ஷன் வந்து கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் பிகினர்ஸாக நீங்கள் கற்றுக்குறீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸோட பர்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப நீட்டாக வரும். நம்மளாலேயும் வந்து ஒரு ஷாப்பில் இருக்க மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டைலர் ஸ்டிச் பண்ணுற மாதிரி நம்மளாலேயும் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் பேக் கட் பண்ணி எடுத்துட்டேன். எவ்வளோ தூரத்துக்கு நம்ம மடித்து தைக்கணுன்றது தெரியறதுக்காக ஒரு அர்க்கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஷோல்டர் வந்து உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக இருக்குது பாருங்கள். அதாவது இந்த ஷோல்டர் இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, அந்த பக்கம் 1/4 இன்ச்சு. நான் 1/4 இன்ச்சு தான் விடுவேன். ஏன்னா நம்ம வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து திருப்பும் போது திக்னஸ் வந்துடும் ஃப்ரண்ட்டுக்கு. ஸோ நான் 1/4 இன்ச்சு தான் விடுவேன், கரெக்டாக இருக்கும். இது வேறு 80 பாயிண்ட்டு. நம்மளால் எந்த அளவுக்கு கரெக்டாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணால் தான் நம்மளால் எல்லாத்துக்குமே ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவுக்கு கட் பண்ணி எடுக்க முடியும். பார்த்திங்கன்னா ஸ்லீவில் வந்து ஏற்றம் தாழ்வு இருக்கும் கண்டிப்பாக. கீழே நீங்கள் ஒரு 1/2 இன்ச்சுக்கு மார்க்கிங் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்குங்க. தென் ஒரு 1.25 இன்ச்சு பக்கம் நான் வந்து கேப் விட்டு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். அது எதுக்குன்னா மடித்து தைக்கிறதுக்கு. அப்புறம் ஸ்லீவ் கிட்ட வந்து நம்மளுக்கு ஒரு கிரிப்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான் அந்த 1.25 இன்ச்சு. பேக்கு கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் பக்கம் என்ன கிளாத் இருக்கோ அதை ரெண்டாக மடித்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு சைடு கொக்கியும் ரைட் சைடு ஐப்பட்டியும் கொடுத்துருக்காங்க. அதுக்காக நீங்கள் லெஃப்ட் சைடு எடுக்கக்கூடாது. ரைட் ஹேண்ட் சைடு என்ன ஷேப்பு எங்கே வருதோ அந்த ஷேப்பில் ஸ்லீவ் வர்றது தான் நீங்கள் வந்து ஸ்லீவ் மார்க்கிங் எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு சில பேர் லெஃப்ட்டு சைடு இருக்க கொக்கியை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அம்மா ரைட் சைடு தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் இங்கே ஸ்டிச் பண்ணி கொடுத்தவங்க பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ரெடி அளவு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஸ்லீவ் வந்து கையில் வந்து ஜாயிண்ட்டு போட வேண்டியது வரும். ரெடி அளவு மார்க் பண்ணதுக்கு அப்புறம் எத்தனை முறை எழுந்துக்கிறேன் பாருங்கள். நான் இந்த ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்குள்ளே குட்டி பையன் ரொம்ப சேட்டை, நாய்ஸ் ஓவரும் கொஞ்சம் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு. நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு கிளியராக வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்படியே ஒரு நார்மலாக ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு ஆம்கோல் ஸ்கேலில் தான் வேணும். ஆம்கோல் ஸ்கேலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வளைவு போட்டு எடுக்கும் போதே உங்களுக்கு அந்த ஸ்கேல்லையே தெரியுது பாருங்கள், உள் வளைவு. உள் வளைவு ஈஸியாக நீங்கள் வந்து ஆம்கோல் ஸ்கேல் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு உள் வளைவு ஈஸியாக வரும். பாருங்கள், நான் மார்க்கிங் பண்ணதில்லை, மேலே உள் வளைவு எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, ஆம்கோல் ஸ்கேல் மார்க்கிங் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. அதில் மார்க்கிங் பண்ணிவிட்டு உள் வளைவு கண்டிப்பாக எடுக்கணும். 36 37 ப்ளவுஸ்க்கு உள் வளைவு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த சுருக்கம் இருக்காது. என்னால் சரியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுதான்னு தெரியல. பட் ஏன்னா இங்கே பக்கத்தில் நிறைய நாய்ஸ் இருக்குது, என்னால் சவுண்டாகவும் பேச முடியல. பட் சேம் டைம் வீடியோவும் போட்டு ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷனில் வீடியோ க்ரியேட் பண்ணிகிட்ருக்கேன். எதுனா மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா ரியலி சாரி.
நம்ம கண்டினியூவாக வந்து நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நான் வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வச்சு பார்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த கிராஸில் நீங்கள் வச்சிங்கன்னா கிராஸ் கட்டிங் ஓகேவா, அவ்வளோதான். ஸோ நான் இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் கிடையாது, ஸ்ட்ரெயிட் கட்டிங். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கிளாத்தை வச்சு நம்ம பார்க்கணும், எந்த பக்கம் வச்சா கிளாத் கரெக்டாக வருது அப்படின்றத 1க்கு 2 பக்கம் நீங்கள் வச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் கட்டிங் போடணும். ஏன்னா நம்ம அடுத்து வந்து இதில் பட்டிக்கு எடுக்கணும், கிராஸ் பீஸ்க்கு எடுக்கணும். பட் இந்த ப்ளவுஸில் வந்து கிராஸ் பீஸ்க்கு கிளாத் வராது, தெரிஞ்சிட்டு தான் நான் கட் பண்ணுறேன். ஏன்னா என்கிட்ட ஒரு இங்கு ப்ளூ கலரில் கிளாத்து கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது, அதை மைண்டில் வச்சு தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இது 80 பாயிண்ட்டு தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிராஸ் பீஸ் கொடுக்கணும், நிறைய ஒட்டு போட வேண்டியது இருக்கும். என்கிட்ட கிளாத் இருக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட கஸ்டமர் இந்த மாதிரி கொடுக்கும்போது நீங்கள் அளந்து பார்த்துக்குங்க. 80 பாயிண்ட் இருந்தால் நீங்கள் சொல்லிவிடுங்க, என்னால் முடியாது. ஏன்னா பிகினர்ஸாக இருக்கும்போது கம்மி துணியில் நீங்கள் கட் பண்ணி பழகுறப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஸ்டிச்சிங் மேலேயே ஒரு இரிட்டேட்டிங் வந்துடும். ஸோ கிளாத்து நிறையா இருக்கும் போது தான், அதாவது அட்லீஸ்ட் 1 மீட்டராவது இருக்கணும். அந்த மாதிரி கிளாத்து ஃப்ரீயாக இருக்கும் போது தான் உங்களால் வந்து கம்ஃபர்டபுளாக ஒரு கட்டிங் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிடும் கிளாத்து நம்மக்கிட்ட இருக்குது, அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஜாயிண்ட்டு போட்டே பண்ணிடலாம், இல்லை பட்டிக்கு இந்த கலரை மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு எப்படி வேணாலும் நீங்கள் யோசிக்கலாம். பட் பிகினர் ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது. இப்போ வந்து உள்வளைவு எடுத்துக்கலாம். உள்வளைவு பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு பாயிண்ட் வச்சு இந்த மாதிரி உள்வளைவு எடுத்துக்க வேண்டியதுதான். நான் பேக் பீஸ் போட்டு மார்க் பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஷோல்டர், ஆம்கோல், பேக்கு அப்படியே ஆஸ் யூஷுவல் என்ன மார்க்கிங் இருக்கோ அந்த மார்க்கிங் போட்டு எடுத்துகிட்டு உள்வளைவு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து கரெக்டாக மேலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி வச்சுட்டு எப்படி வளைவு ப்ளவுஸ் இருக்கோ அதே மாதிரியே வளைவு வந்து நம்ம ப்ளவுஸை வச்சுட்டு ஒரு ட்ரா பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரி ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு வரலைன்னா அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே கோடு போட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டு பாக்ஸ் மாதிரி போட்டதுக்கப்புறம் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் ட்ரா பண்ணலாம். அதுவும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆம்கோல் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி எடுக்கிறப்போ அந்த வளைவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்ஷனாக வரும். ட்ரா பண்ண தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். பட் நான் எப்போவும் அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே மார்க் பண்ணி எடுத்துருவேன். உங்களுக்காக இந்த மாதிரி ரெண்டு மெத்தடில் இந்த இதில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ ஷோல்டரை வந்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு கீழே மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா பட்டியில், அந்த மெயின் டாட்டை மடித்து எடுத்துட்டு இப்போது ஷோல்டர் நடுவில் ரெண்டாக நடு பாயிண்டில் வச்சுட்டு கீழே மெயின் டாட்டை வந்து ஒரு 1/2 இன்ச்சு கீழே மார்க் பண்ணி எடுத்துக்க வேண்டியது. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஊக்பட்டி வந்து மாற்றி வச்சுருக்கிறதுனால நம்ம ஐப்பட்டி பக்கமாக தான் எடுக்கணும். அந்த ஐப்பட்டி அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு கரெக்டாக அந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு மார்க்கிங்கு, ஒரு 1/4 இன்ச்சு கீழே பார்த்தீங்கன்னா டாட்டு, நடுவில் ஒரு டாட் வருது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு மார்க்கிங்கு, கீழே வந்து அந்த பட்டியும் ஷேப்பையும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு மார்க்கிங். இப்போ ஆம்கோல் பக்கம் பட்டி எங்கே ஜாயின் பண்ணுறோமோ அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே ஒரு மார்க்கிங் பண்ணி எடுத்துட்டு இப்போ இந்த ஷேப் எல்லாமே அப்படியே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பட்டியிலேருந்து இந்த பக்கம் ஒரு ஜாயிண்ட்டு, இந்த கார்னர் நம்ம மார்க் பண்ண பார்த்தீங்களா ஒரு ஜாயிண்ட்டு, இதை அப்படியே இப்போது உள்வளைவு கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப நாய்ஸ் இருக்குது, தயவு செஞ்சு இந்த வீடியோஸில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கே தெரியுது, பட் வேறு ஆப்ஷன் இல்லை. 3 டேஸாக வீடியோஸ் போடாததுனால தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். Really really sorry friends, then subscribers and families. இப்போது கட்டிங் போட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட்டு நான் உள்ளே வச்சு தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். தென் இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க வந்து எத்தனை பேர் என்ன மாதிரி குட்டி குழந்தைங்க வச்சுட்டு ஜாப் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றத எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். குட்டி குழந்தைங்க வச்சுட்டு ஜாப் பண்ணுறது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டன்றது செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். தென் என்ன மாதிரி யார் யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் இந்த மாதிரி உள் வளைவு நம்ம கண்டிப்பாக கட் பண்ணணும். ரெண்டாவது நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து உள் வளைவு தான் நம்ம கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணும் போது தான் நம்மளுக்கு வந்து அந்த சுருக்கம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டோம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணதுக்கு கீழே வருது பார்த்தீங்களா, அதுதான் பட்டி. நான் நிறைய வீடியோஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம பட்டிக்காக தனியாக நம்ம எடுக்க தேவையில்லை. ஸோ பட்டி வந்து அதே தான். நான் பேசுனதெல்லாம் எனக்கே திருப்பி கேட்குது. சரி ஓகே. இப்போ பார்த்திங்கன்னா பட்டிக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் நம்ம பேக் பீஸ் கட் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த பேக் பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது பார்த்திங்களா, அதை பட்டிக்கு நம்ம டபுள் லேயர் கொடுத்துக்க வேண்டியது தான். டபுள் லேயராக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இதுக்கு வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், கிராஸ் பீஸ் கொடுக்க முடியாது. ஸோ பட்டி ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம்.